Hello learners, welcome to learnhindithroughtamil. நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி இந்த வீடியோலையுமே வந்து டெய்லி யூசேஜ் ஹிந்தி வேர்ப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோவோட கண்டினியூஸ் தான் இது, பார்ட் 2 மாதிரி தான் இது. ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எந்த மாதிரியான வேர்ப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாங்கி கொள்வேன், கொடுத்து விடுவேன், கூட்டிகிட்டு போவேன், எடுத்துகிட்டு போவேன், இந்த மாதிரிலாம் சொல்கிறது எப்படி, இதையே ஒரு செகண்ட் பர்சன் சொல்லும் பொழுது, தேர்ட் பர்சன் சொல்லும் பொழுது எப்படி சொல்லலாம். வாங்கிக்குவாங்க, ஸோ வாங்கிக்குவான் அப்படின்னு சொல்லுவோம், கொடுத்துடுவான், கூட்டிகிட்டு போவான், எடுத்துகிட்டு போவான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதே வந்து பாஸ்ட் டென்ஸில் சொல்லும் பொழுது வாங்கி கொண்டேன், கொடுத்து விட்டேன், கூட்டிகிட்டு போவேன், சாரி எடுத்துகிட்டு போவேன் அப்படின்றத சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அதாவது நபரை பொறுத்து காலத்தை பொறுத்து எப்படிலாம் மாறும் அப்படின்றதையும் எக்ஸாம்பிள் சென்டென்சஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இங்கே வாங்கி கொள்வேன் அப்படின்றது வந்து காசு கொடுத்து வாங்குறது இல்லை, பெற்றுக்கொள்வேன் அப்படின்ற அர்த்தம். ஸோ தூய தமிழில் பார்த்தா நீ கொடுத்தா நான் வாங்கிக்குவேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அதுதான் பெற்றுக்கொள்வேன் அப்படின்றது தான் நம்ம பேச்சு வழக்கில் வந்து வாங்கிக்குவேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் நானும் அப்படியே கொடுத்துருப்பேன். ஸோ இந்த மாதிரியான வேர்ப்ஸ் தான் ஹிந்தியில் எப்படி சொல்கிறது, எங்கெங்கே எப்படி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அவன் நாம் கொடுப்பதை வாங்கி கொள்வான் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இங்கே வந்து தேர்ட் பர்சனை பற்றி பேசுகிறோம், அவன் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் நாம் கொடுப்பதை வாங்கி கொள்வான், பெற்றுக்கொள்வான். அதாவது நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வந்து அவன் வாங்கிக்குவான் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ ஹம் ஜோ தேங்கே ஓ லே லேகா, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வாங்கிப்பான் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ ஜோ தேங்கே, ஜோ அப்படின்றது வந்து நம்ம எதை கொடுக்குறோமோ, எதை கொடுக்கிறோமோ, எதை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் வந்து இங்கே வந்து ஜோ அப்படின்றது வருது. ஸோ ஹம் ஜோ தேங்கே ஓ லே லேகா, வாங்கி கொள்வான் அப்படின்னா லே லேகா அப்படின்றது. ஸோ லே லூங்கா அப்படின்னா வந்து வாங்கி கொள்வேன் அப்படின்றது அர்த்தம். நீங்கள் கொடுக்கறத நான் வாங்கிக்குவேன் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது வந்து லே லூங்கா சொல்லுவோம். இதுவே ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் லே லூங்கி சொல்லுவீங்க. இங்கே மூன்றாவது நம்பர் ஆண்பால் அப்படின்றதுனால லே லேகா அப்படின்றது வருது. ஸோ ஹம் ஜோ தேங்கே, நாம் என்ன கொடுக்குறோமோ, நாம் எதை குடிக்கிறோமோ, ஓ லே லேகா அதை அவன் பெற்றுக்கொள்வான் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஜோ யூஸ் பண்ணி சென்டென்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதை பார்த்தீங்க அப்படின்னா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவங்க கொடுத்ததை வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இங்கே வந்து நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்றத சொல்லுவோம். அவங்க கொடுத்தாங்க, அவங்க என்ன கொடுத்தாங்களோ அதை நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ அவங்க, ஸோ உன்ஹோனே கொடுத்ததை, இது வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அது வந்து முன்னாடி நம்ம பார்த்த சென்டென்ஸில் வந்து கொடுப்பதை அப்படின்றத பார்த்தோம். அதனால தான் வந்து இந்த சென்டென்ஸில் நாம் கொடுப்பதை அவன் வாங்கி கொள்வான். ஹம் ஜோ தேங்கே, நாம் எதை கொடுக்கிறோமோ, ஸோ தேங்கே நம்ம இனிமேல் தான் கொடுக்க போகிறோம், அதனால தான் இது ஃபியூச்சர் டென்ஸில் வருது. பட் இந்த சென்டென்ஸில் பாருங்கள், அவங்க கொடுத்ததை நான் வாங்கிக்கிட்டேன், நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்றத சொல்கிறோம். கொடுத்ததை, அதனால தான் உன்ஹோனே ஜோ தியா அப்படின்றது வருது. அவங்கன்றதுனால உன்ஹோனே, அவன் அப்படின்னா வந்து உஸ்னே அப்படின்றத சொல்லுவோம். ஜோ தியா மெயினே லேலியா, நான் பெற்றுக்கொண்டேன். இது வந்து Past TENSE, நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்றத சொல்கிறோம். இதுவே நான் வாங்கி கொள்வேன் அப்படின்னா தான் லே லூங்கா, லே லூங்கி அப்படின்றத பார்த்தீங்க. இது வந்து லே லியா தான் வரும் எல்லாருக்குமே. செகண்ட் பர்சனாக இருந்தாலும் சரி, தேர்ட் பர்சனாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படின்னா லே லியா தான் வரும். மெயினே லே லியா, சப்ஜெக்ட் மட்டும் அதுக்கேற்ற மாதிரி மாறும். வேறு வழி இல்லாமல் நாங்கள் அதை பெற்றுக்கொண்டோம், அதாவது வேற வழி இல்லாமல் நாங்கள் அதை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹம்னே இசே பினா கிசி கோயி விகல்ப் கேலியே லியா. ஸோ கோயி விகல்ப் அப்படின்னா வந்து வேறு வழி இல்லாமல் அப்படின்றது அர்த்தம். பினா கிசி கோயி விகல்ப், அப்படி விகல்ப் அப்படின்னா வழி, வாய்ப்பு அப்படின்றது அர்த்தம். கோயி விகல்ப்னா வந்து வேற வாய்ப்பு, வேற கிசி கோயி விகல்ப் அப்படின்றது வந்து வேற வாய்ப்பு. பினா கிசி கோயி விகல்ப் கே அப்படின்னா வந்து வேற வழி இல்லாமல், பினா அப்படின்னா இல்லாமல் அப்படின்றது அர்த்தம். ஹம்னே அப்படின்னா நாங்கள், பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு லேலியா அப்படின்றத பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம முன்னாடி பார்த்த சென்டென்ஸில் எப்படி பார்த்தோம், நாம் கொடுக்கறத அவன் வாங்கிப்பான். இது ஃபியூச்சர் டென்ஸுன்றதுனால ஹம் ஜோ தேங்கே, ஃபியூச்சர் டென்ஸ், நாம் கொடுக்கறது ப்ளூரல் ஃபார்ம்ன்றதுனால தேங்கே வருது, ஓ லேலேகா. இது வந்து அவங்க கொடுத்ததை நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு Past TENSEல சொல்கிறோம். ஸோ உன்ஹோனே ஜோ தியா மெயினே லேலியா, லேலியா அப்படின்றது வந்து எல்லாருக்குமே எந்த சப்ஜெக்ட்னாலும் வந்து அப்படியே தான் வரும். அதுக்கான எக்ஸாம்பிள் தான் நம்ம இன்னொன்றுமே பார்த்தோம். ஹம்னே இசே பினா கிசி கோயி விகல்ப் கேலியே லியா. நெக்ஸ்ட் பாருங்க, கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு, ஸோ நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றதுக்கு தே தூங்கா அப்படின்றத சொல்லணும். ஸோ கொடு அப்படின்னா தேதோன்னு சொல்லுவோம், கொடுத்து விடுவேன்னு சொல்றதுக்கு தே தூங்கா. ஸோ நான் நிச்சயமா கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து மே ஜரூர் தே தூங்கா அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா மே நிஷ்தித் ரூப்சே, நிஷ்தித் ரூப்சே அப்படின்னா நிச்சயமாக அப்படின்றது அர்த்தம். தே தூங்கா அப்படின்னா கொடுத்து விடுவேன். ஒரு பெண் சொல்லும் பொழுது தே தூங்கி அப்படின்றத சொல்லணும். அவன் பார்த்துட்டு திருப்பி கொடுத்துடுவான் அப்படின்னு சொல்றதுக்கு செகண்ட் பர்சன். ஸோ ஓ தேக்கர் தே தேகா. ஸோ they தூங்கா அப்படின்னா வந்து நீங்கள் உங்களை பற்றி பேசுறீங்க அப்படின்றது அர்த்தம். தே தூங்கி அப்படின்னா ஒரு பெண் பேசுகிறாங்க அப்படின்றது அர்த்தம். மூன்றாவது நம்பர் ஆண் பாலை பற்றி பேசும்பொழுது தே தேகா அப்படின்றத சொல்லணும். பார்த்துட்டு அப்படின்னு சொல்றதுக்கு தேக்கர் இல்லைன்னா தேக்கே அப்படின்றத சொல்லலாம்.
அவங்க அங்கே போனதும் பணம் கொடுத்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ அவர்கள்னு சொல்கிறோம், ப்ளூரல் ஃபார்ம். அதனால தே தேங்கே வரும். ஸோ they தூங்கா, தே தூங்கி. உங்களை பற்றி பேசும்பொழுது தே தேகா, தே தேகி. மூன்றாவது நபர் ஆணாக இருந்தாங்கன்னா தே தேகா, பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா தே தேகி. அதே போல் பலர் பால் நிறைய பேரை பற்றி பேசும்பொழுது தே தேங்கே. ரெஸ்பெக்டோட சொல்லும் பொழுது ஒருத்தவங்கள அவங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்பயும் வந்து தே தேங்கே யூஸ் பண்ணலாம். ஸோ ஓ வஹான் ஜாத்தேகி, ஓ அப்படின்னா அவர்கள், வஹான் அப்படின்னா அங்கே, போனதும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜாத்தேகி, வந்ததும் அப்படின்னா ஆத்தேகி. அதே போல் இது வந்து ஜாத்தேகி, பைசே தே தேங்கே. நெக்ஸ்ட்டு பாருங்க, நான் அவங்ககிட்ட லேப்டாப் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து பாஸ்ட் டென்ஸில் வருது. மெயின்னே உசுசே லேப்டாப் தே தியா. ஸோ அங்கே லே லியா அப்படின்றத பார்த்தோம்ல, பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ பாஸ்ட் டென்ஸில் பெற்றுக்கொண்டார்கள், அதாவது வாங்கிக்கிட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறதுக்கு லேலியா அப்படின்றத பார்த்தோம். அதே போல் கொடுத்து விட்டேன், கொடுத்து விட்டான், கொடுத்து விட்டாள், கொடுத்து விட்டார்கள், இது எல்லாத்துக்குமே வந்து தேதியா அப்படின்றது தான் வரும். மெயின்னே உசுசே லேப்டாப் தேதியா. நான் அப்படின்னா மே அப்படின்றது வரும். எதை யாரைன்னு கேட்கும் பொழுது நமக்கு வந்து லேப்டாப் கொடுத்து விட்டேன்னு பதில் சொல்லலாம். ஸோ மெயின்னே, நே ஆட் ஆகும். உசுசே அப்படின்னா அவனிடம், லேப்டாப் தேதியா. நெக்ஸ்ட் பாருங்க, நாங்கள் டூர் போவதற்கு ஏற்கனவே பணம் கொடுத்து விட்டோம். இங்கே வந்து நாங்கள்னு இருக்குது. ஸோ ப்ளூரல் ஃபார்ம். அப்பயும் வந்து தேதியா அப்படின்றது தான் வரும். ஹம்னே அப்படின்றது வரும். இங்கே நம்ம அங்கே மெயின்னே சொன்னோமா, அதே போல் இங்கே வந்து ஹம்னே அப்படின்றது வரும். ஸோ இங்கே நே வரும். எதை கொடுத்து விட்டோம்னா வந்து பணம் கொடுத்து விட்டோம்னு சொல்கிறதுக்கு பதில் கிடைக்குது. ஸோ இங்கே ஹம்னே வரும். நே நான் மிஸ் பண்ணிட்டேன், நே வரும். ஹம்னே டூர் ஜானே கேலியே, டூர் போவதற்கு, பெஹலேஹி அப்படின்னா ஏற்கனவே, பைசா தேதியா. நெக்ஸ்ட் பாருங்க, நான் கேட்டதும் அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்து மெயின்னே பூச்தேகி, நான் கேட்ட உடனேயே, மெயின்னே பூச்தேகி, உன்ஹோனே தேதியா, அவங்க அப்படின்னா உன்ஹோனே. ஸோ உன்ஹோனே தேதியா. நெக்ஸ்ட் பாருங்க, அவன் சொன்ன மாதிரியே கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு உஸ்னே ஜெய்சா கஹா வைசா தேதியா. ஸோ ஜெய்சா கஹா, அவன் எப்படி சொன்னானோ அதே போல கொடுத்துட்டான் அப்படின்றது தான் நம்ம இங்கே அர்த்தம். ஸோ உஸ்னே ஜெய்சா கஹா, அவன் எப்படி சொன்னானோ, உஸ்னே அப்படின்னா அவன், எப்படி சொன்னானோ, ஜெய்சா கஹா வைசா தேதியா, அப்படியே கொடுத்து விட்டான். நெக்ஸ்ட் பாருங்க, நான் அவனை கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ கூட்டிட்டு போறதுக்கு வந்து லேக்கர் ஜாவோ அப்படின்றது அர்த்தம். போவேன்னு சொல்றோம், ஃபியூச்சர் டென்ஸ். ஸோ லேக்கர் ஜாவுங்கா. பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா மே உசே லேக்கர் ஜாவுங்கி அப்படின்றத சொல்லணும். ஸோ கூட்டிட்டு போவேன்றதுக்கு மட்டும் இல்லை, எடுத்துட்டு போவேன், ஏதாவது ஒரு பொருளாக இருந்தது அப்படின்னா அதை எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொல்றதுக்கும் வந்து லேக்கர் ஜாவோ அப்படின்ற வேர்பு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அவன் நாளைக்கு வரும்பொழுது பேக்கை எடுத்துட்டு போவான் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஓ கல் ஆத்தே சமே பேக்கோ லேக்கர் ஜாயேகா. இங்க அவன், அதாவது மூன்றாவது நபரை பத்தி பேசுறோம், அதனால லேக்கர் ஜாயேகா. நான் நாளைக்கு வரும்பொழுது பேக் எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே கல் ஆத்தே சமை பேக்கோ லேக்கர் ஜாவுங்கா, ஜாவுங்கி. பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ஜாவுங்கின்னு சொல்லுவீங்க. ஸோ இவன் அவன், அதாவது மூன்றாவது நபர்ன்றதுனால லேக்கர் ஜாயேகா அப்படின்றத சொல்கிறோம். ஸோ அவன் நாளைக்கு வரும்பொழுது உன்னை கூட்டிகிட்டு போவான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓக்கல் ஆத்தே சமை தும்கோ, உன்னை அப்படின்னா தும்கோ லேக்கர் ஜாயேகா அப்படின்றத சொல்லணும். ஸோ உன்னை அப்படின்னு சொல்லும் பொழுதே வந்து தும்கோ அப்படின்னு சொல்லும் பொழுதே வந்து உன்னை அப்படின்றது புரியுது. ஸோ பொருளை சொல்லும் பொழுது வந்து அந்த பொருளுக்கான நேம் சொல்லுவீங்க. அதை பொறுத்து வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போவானா கூட்டிகிட்டு போவானா அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். பொருளை வந்து கூட்டிகிட்டு போக முடியாது, நபர்களை தான் வந்து கூட்டிகிட்டு போக முடியும். பொருளை எடுத்துக்கிட்டு தான் போக முடியும். தமிழில் அதுக்கேற்ற மாதிரி மாறும். பட் ஹிந்தியில் வந்து லேக்கர் ஜாவோ அப்படின்ற வேர்பு தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் இங்கேருந்து தான் சூட்கேஸை எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேஹி, நான் தான் இங்கேருந்து சூட்கேஸை எடுத்துகிட்டு போனேன். நான் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேஹி. ஸோ யஹான்சே அப்படின்னா இங்கேருந்து, சூட்கேஸ் லே கயா. ஸோ எடுத்துகிட்டு போனேன், பாஸ்ட் டென்ஸு. ஸோ இது வந்து போவேன் அப்படின்னா லேலுங்கா அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். லேக்கர் முன்னாடி பார்த்தோம்ல, லேக்கர் ஜாயேகா, லேக்கர் ஜாவுங்கா அந்த மாதிரி. இங்கே வந்து லே கயா எடுத்துகிட்டு போனேன். போனேன்னாலே வந்து கயா, கயி, கயே அந்த சவுண்டு நமக்கு தெரியும் பாஸ்ட் டென்ஸில். ஸோ லே கயே. மேஹி அப்படின்னா நான் தான், யஹான்சே சூட்கேஸ் லே கயே, லே கயா. இதுவே வந்து ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா மேஹி யஹான்சே சூட்கேஸ் லே கயி அப்படின்றத சொல்லுவீங்க ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில். அவங்க நேற்றுக்கு அவனை சென்னைக்கு கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இங்கே வந்து வேர்பு மாறாது, நே வந்து மாறாது, கயா கயி கயே மாறுது இல்லை. அதனால் வந்து சப்ஜெக்ட் கூட வந்து உங்களுக்கு வந்து நே வந்து ஆட் ஆகாது. மே அப்படின்றது தான் வரும், மெயினே அப்படின்றது வராது, உஸ்னே அப்படின்றது வராது. அவர்கள் அப்படின்னா வே, நேற்று அப்படின்னா கல், அவனை அப்படின்னா வந்து உசே, சென்னை கூட்டிகிட்டு போனாங்க, சென்னை லே கயே, ஏன்னா அவர்கள் தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ ப்ளூரல் ஃபார்ம், அதனால லே கயே அப்படின்றது வரும். நெக்ஸ்ட்டு பாருங்க, அருண் வந்து அவனுடைய அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனான். இங்கே வந்து மூன்றாவது நபர் ஆண்பாலை பற்றி பேசுகிறோம், அதனால லே கயா அப்படின்றது வரும். அருண் அப்னி பிதாக்கோ, அப்பாவை அப்படின்னா பிதாக்கோ, ஹாஸ்பிட்டல் லே கயா. இதுவே பிரியா அப்படின்னா ஹாஸ்பிட்டல் லே கயி அப்படின்றது வரும். ஸோ அதை பொறுத்து நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.